தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் விடுமுறையையொட்டி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் விடுமுறையையொட்டி காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவிலில் அதிகளவு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் பெண் பக்தர் ஒருவர் மயங்கி விழுந்துள்ளார். ஏகாம்பரநாதர் கோவிலிலும் அலைமோதிய கூட்டத்தில் பக்தர்கள் சிக்கி தவித்தனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு காஞ்சிபுரத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. கோவில் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் இன்னும் விடுமுறை முன்னிட்டு அதாவது பார்த்தீங்கன்னா அரையாண்டு தேர்வு மற்றும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ஆகிய தொடர்ந்து விடுமுறையொட்டி காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில் காமாட்சி அம்மன் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், வரதராஜ பெருமாள் ஆகிய மூன்று கோயில்களும் இன்று அதிக அளவில் கூட்டம் காணப்படுகிறது. இது இந்த கோயில் நகரில் வந்து பல்வேறு பகுதியிலிருந்து, அதாவது கேரளா மற்றும் கர்நாடகா, தமிழகத்திலிருந்து பல்வேறு நகரங்களிலிருந்து வந்து இந்த கோயில்களுக்கு வந்து செல்கின்றன. இந்த பகுதியில் வந்து கோயில் நகரத்தில் வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து இன்று விடுமுறையொட்டி இன்று ஞாயிறு விடுமுறை என்றதால் அதிக அளவில் கூட்டம் வந்து காணப்படுகிறது. ஏகாம்பரநாதர் கோயிலில் வந்து அதிகமாக கூட்டம் காணப்படுகிறது. அங்கு அந்த கோயில் வந்து வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் அந்த கோயில் வந்து தற்போது வந்து பாதை வேற அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து அங்கு தடுப்பு இது அமைக்காமல் இருப்பதால் அந்த பகுதியில் வந்து ஏராளமான கூட்டம் கூட்டமாக வருகிறது. இதனால் வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதே போல் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலிலும் கூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலிருந்து அதிக அளவில் வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலை தரிசிக்க நாள்தோறும் கூட்டம் அதிகமாக காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது இன்று கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த கூட்ட நெரிசலில் ஒரு பெண் வந்து மயக்க நிலை ஏற்பட்டு அவர் தற்போது மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதே போல் வந்து வரதராஜ பெருமாள் கோயிலும் கூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் கூட்டம் அதிகமாக இருப்பதால் இந்த பகுதி போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்கள் சென்றுவிட்டு அதே போல் ப பட்டுப்புட பட்டு நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் உள்ள பட்டுப்புடவை எடுக்கிறதுக்காக கூட்டம் அதிகமாக வருவதால் காஞ்சிபுரம் நகரம் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. ஜனனி.
காஞ்சிபுரத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மநாபன்.